நீதியுள்ள நியாயாதிபதியாம் இரட்சகர் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இன்றைய திருவசனம் எபிரேயர் பத்து முப்பது. கர்த்தர் தம்முடைய ஜனங்களை நியாயம் தீர்ப்பார். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் நீதியுள்ள நியாயாதிபதி. தம்முடைய ஜனங்களை உண்மையோடு நீதியோடு நியாயம் தீர்ப்பார். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். செம்மையான இருதயம் கர்த்தருக்கு பிரியம். நாம் அனைவரும் ஒரு நாள் கர்த்தருக்கு முன்பாக கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஆண்டுடைய பிள்ளைகளாகிய நாம் நீதியாக நடக்க வேண்டும். நியாயத்தின் பக்கம் நாம் இருக்க வேண்டும். நீதியின் வழியில் செல்ல வேண்டும். நம்முடைய ஆண்டவர் நீதியுள்ளவர். நாம் யாரையும் நியாயம் தீர்க்க வேண்டாம். அது கர்த்தர் பார்த்து கொள்வார். நீதியை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவார். நியாயத்தை கொண்டு வந்து நிறுத்துவார். நியாயம் தீர்க்கும் தெய்வம் இயேசு. உன் கண்ணீருக்கான பதில், உன் மனக்குமுறலுக்கான விடை, நெடு நாட்களாய் சட்ட போராட்டம் தீர்வு இல்லையாம் என்ற உனக்கு நல்ல தீர்வை, நீ எதிர்பார்க்கிற முடிவை உனக்கு தருவார். அது தீமைக்கானது அல்ல, நன்மைக்கான முடிவு. நம்முடைய ஜனத்தை கைவிட மாட்டார். தம்முடைய ஜனத்துக்கு தேவையான நியாயத்தை அருளிட கர்த்தர் போராடுவார், பரிந்து பேசுவார், நமக்காக யுத்தம் செய்வார், நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆமேன்.